இங்கே கூடியிருக்கிற அனைவருக்கும் வணக்கம். கோவையிலேருந்து கிளம்புறப்ப கேட்டேன், நிகழ்ச்சி எத்தனை மணிக்கு தொடங்குவாங்க? சாருன்னு சொன்னார், அண்ணே ஒன்பதுலேருந்து ஒன்பதே காலுக்குள்ளே அப்படின்னாரு. அப்புறம் பர்வீன் சுல்தானா கூப்பிட்டாங்க, எத்தனை மணிக்கு வரீங்க அப்படின்னு. நான் ஒரு ஒன்பதே காலுக்குள்ள, ஆ நீங்கள் எட்டரைக்கு வந்துட்டீங்கன்னா ஓகே அப்படின்னாங்க. நம்மளுக்கு என்னென்னா, இன்றைக்கி நான் உங்ககிட்ட என்ன நிலைமையில் நிற்கிறேன்னா, இந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்க நிலைமையில் இருக்கிறேன். நம்மளாம் இந்த நேரத்தில் எந்திரிச்சதே இல்லை. இந்த தொந்தரவுக்கு போய் தான் எங்கள் கல்யாணத்தையே நான் சாயங்காலம் வச்சுட்டேன். ஆக இப்படி இருக்கு நண்பர்களே. என்னன்னா கொஞ்சம் கேப் கிடைச்சதை நான் போய் ஒரு தியானமாவது ஒரு அரை மணி நேரம் பண்ணிட்டு வந்திருக்கலாங்கிறக்காக சொல்கிறேன், வேற எதுக்காகவும் இல்லை. ஏதோ ஒரு பயனுள்ள பொருள். ஐயா வந்து ராஜேஸ்வரன் ஐயா சொல்கிறப்போ ரொம்ப சந்தோஷமாக தான் இருந்துச்சு. ஒரு வருஷத்துக்கு எத்தனை படங்கள் வருது. நான் உண்மையிலே ஆவணப்படம் எடுக்கிறவங்க முக்கியமாக ஒரு எனக்கு அந்த அளவுக்கு தகுதி இருக்கான்னு தெரியல, ஆனால் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றி பதிமூணு படமாக இன்னும் வந்திருக்குன்னு ஒரு பட்டியல் சொன்னார். என்ன படம், இந்த முந்நூற்றி பதிமூணு படத்தை பார்த்து தமிழ்நாட்டில் மனநிலை பாதிக்கப்பட்டவங்க எப்படி, அவங்க என்ன நிலைமையில் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு ஆவணப்படம் வந்தால் உண்மையிலே அது சரியா இருக்கும் அப்படிங்கிறதா என்னோட கருத்தாக இருக்கிறது நண்பர்களே. எனக்கு சென்னை பல்கலைக்கழகம் பந்தம்ங்கிறது என்றைக்குமே நம்ம விட்டு போகாத பந்தம். ஏன்னா நான் வந்து பியூசி ஒவ்வொரு வருஷமும் மறுவாசி பண்ணிகிட்டே இருந்தேன் நான். ஏன்னா ஃபெயில் ஆகிறதுக்கு நம்ம அப்படி சொல்லிக்கலாம், ஒழுங்காக படிக்காதுக்கு எப்படின்னு மறுவாசிப்புன்னு சொல்கிறோமோ அப்படி ஒவ்வொரு வருஷம் ஃபெயில் ஆயிடுவேன். சென்னை பல்கலைக்கழகம் தான் நம்ம மறுவாசிப்புக்கு உதவுச்சு. அந்த பந்தத்தின் அடிப்படையில் வந்து நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஏன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி திருச்சூரில் வந்து ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வச்சுருந்தாங்க. அப்புறம் அங்கே வந்து நம்ம தோழர் வந்து இந்த நம்ம மேதா பட்கரை பற்றின மிகச்சிறந்த படம் எடுத்த சசி வந்து சொன்னார், தலைவர் நீங்கள் வந்து பேசுங்க, திராவிட இயக்கம் அது எப்படி வந்துச்சு, அந்த வளர்ச்சி அதை பற்றி சொல்லுங்க. சரி, அந்த திருச்சி நிகழ்ச்சியில் பேசுறதுக்கு போறதுக்காக முதல்ல இந்த திராவிட இயக்கத்துக்காக யார் யார் பாடுபட்டாங்க என்னன்னு தேடுறதுக்குள்ள நாக்கு தள்ளிடுச்சு. பார்த்தா அது சம்மந்தமான திராவிட இயக்கம்னா என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம தந்தை பெரியாரை சொல்லலாம். தந்தை பெரியாரை பற்றி தேடுனா அவர் என்னன்னா கொஞ்சம் ஸ்க்ரீன் பண்ணுங்க, ஒரு பத்து நிமிஷம் ஸ்க்ரீன் பண்ணிட்டு அதை பற்றி பேசுங்க அப்படின்னாரு. உடனே எங்க தேடியும் தந்தை பெரியாரை பற்றி எடுத்த, நான் சொல்றது அவர் உயிராக இருக்கிற அந்த பதிவுகள் எங்க இல்லை. கடைசிக்கு தேடி பார்த்தா ஒரு ஒன்னே கால் நிமிஷம் அமிர்தம் அவர்கள் டைரக்ட் பண்ண தமிழ்நாடு அரசுக்காக எடுக்கப்பட்ட ஒரு ஒன்னே கால் நிமிஷம் படம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் இயற்கை எழுதிய தந்தை பெரியார் தான் நம்ம இருக்குன்னா நாம் எந்த இடத்துல இருக்கிறோம் அப்படின்னு தான் வந்து மிக மிக வருத்தமாச்சு அந்த ஒன்னே கால் நிமிஷ படம். அப்புறம் பின்னாடி நான் கேள்விப்பட்டேன், இன்னைக்கு வந்து இங்கே பல அறிஞர்கள் நிறைய பல்வேறு இதில் தொடர்புள்ளவங்கிற அடிப்படையில் சொல்றேன். ஆனால் இது சென்னையை இயக்கிய ராமு காரியத்தவர்கள் தந்தை பெரியாரோடு ஒரு நாள் இருபது இருபத்தி நாலு மணி நேரம் அவர் கூட இருந்து பெரியாரோடு இருபத்தி நாலு மணி நேரம்னு ஒரு ஒரு டாக்குமெண்ட் எடுத்தா ஒரு தகவல். இங்க உள்ளவங்க யாராவது ஆக அதை பத்தி கொஞ்சம் விசாரிச்சு அது ஏன்னா தொடர்புகள்லாம் எப்படின்னு எனக்கு தெரியல, அதை கொண்டு வந்தால் வந்து இந்த சமூகத்துக்கு பயனளிக்கும் அப்படிங்கிறதான் என்னோட இதாக இருக்கு. உண்மையிலே நம்மளோட லட்சணம், நம்ம என்ன பா இது பண்றோம் அப்படிங்கிறதோட அடையாளம் வந்து இப்படி இருக்குன்னு தான் வந்து நான் திருச்சூர்ல ஒரு குற்ற உணர்ச்சியோட வருத்தத்தை தெரிவித்து தான் நான் அதை பேச வேண்டியிருந்துச்சு. பெரியாருக்கே இந்த கதின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தோம் டி எம் நாயரை பத்தி நம்ம என்ன வச்சிருக்கோம்? ஒரே ஒரு ஒத்த போட்டோ வச்சிருக்கோம், அது கூட ஒரு லைன் டிராயிங்ல இருக்கு. டி எம் நாயர் லண்டன்ல பேசக்கூடாதுக்காக இங்க தடை வாங்கினாக்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல இங்க உள்ள மக்களுக்காக வகுப்பு அர்ப்பணத்துக்காக டி எம் நாயர் அவங்கெல்லாம் போய் அங்க வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கத்துக்காக போய் போராடின டி எம் நாயர் அவரை பத்தி எதுவுமே இல்லை நம்ம கிட்ட, அதை பத்தி எந்த தகவலும் இல்லை. இதை பத்தி என்னோட ஈழ நண்பன் ஒருத்தர் கூட பேசி சொன்னேன், நண்பா இந்த மாதிரி உங்க ஊருக்கு தான் அவன் செத்து போனான், லண்டனுக்கு வந்தா செத்து போனான். அந்த பையன் என்ன பண்ணான் தோழன், லண்டன் நூலகத்துல போய் தேடி இருக்காப்பி. அந்த லண்டன் நூலகத்துல தேடினா அங்க வந்து டி எம் நாயரோட புத்தகம் பிரிட்டிஷ்காரன் பாதுகாத்து வச்சிருக்கான். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் டி எம் நாயர் இறந்த ஆண்டே போடப்பட்ட மதுரையில போடப்பட்ட ஒரு புத்தகம், டி எம் நாயரின் ஜீவிய சரித்திரம் அப்படிங்கிற ஒரு தமிழ் புத்தகத்தை லண்டன் உள்ள நூலகத்தில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் ஒரு மிக முக்கியமான தகவலாக இருக்கு. டி எம் நாயருக்கே இந்த கதைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வாழ்ந்த உண்மையிலே நீதி கட்சினா ஜமீன்தார் கட்சின்னு சொல்ற ஆட்கள் உண்டு. ஆனால் கோடீஸ்வரனாகவே பிறந்து பிச்சைக்காரனாக பராரியாக செத்து போன ஜ ராமநாதன் பத்தின புத்தகமோ போட்டோவோ எதுவுமே நம்ம கிட்ட கிடையாது. அதே மாதிரி திண்டுக்கல்ல மாபெரும் செல்வந்தனாக பிறந்து சோத்து கோக்கிட்டு செத்து போன டி வி சுப்பிரமணியத்தை பற்றின போட்டோ கூட நம்ம கிட்ட கிடையாது. ஆக என்னன்னா இது கிடையாது கிடையாதுன்னா நான் அந்த குற்ற உணர்ச்சி எனக்கு நானே என்னையும் சேர்த்துட்டு தான் சொல்றேன் ஒழிய என்னை விட்டுட்டு சொல்றதை தயவு செய்து நினைக்க வேண்டாம் அப்படிங்கிறத நான் நண்பர்களை சொல்றேன். அதே மாதிரி ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி நிறைய எடுக்கிறது தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்துக்கு முன்பு இருந்த தமிழ்நாட்டில் மொழி போருங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்குது. பல்வேறு வடிவங்கள்ல இந்திங்கிற திணி மொழி நம்மை திணிப்பதற்கு எவ்வளவோ முயற்சிகள் பண்ணாங்க. நம்ம முப்பத்தைந்தை பற்றி எடுக்கல, அறுபத்தைந்தை பற்றி எடுக்கல, பின்னாடி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வந்த தமிழ் மொழி மீதான பிற மொழி திணிப்புக்காக எனக்கு தெரிந்து நிறைய வந்திருக்கணும், ஒருவேளை வந்திருக்கலாம். ஆனா அந்த அளவுக்கு டாக்குமெண்ட்ரிஸ் வந்திருக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளோட ஆசையா இருக்கு. ஆனா என்னன்னா நம்ம எதையுமே வந்து நம்ம பராமரிக்கல ரொம்ப மோசமான ஆளுதான். வீட்டுல கிழவனாயிட்டாலே வந்து இவனை தூக்கி போடலான்னு தான் நினைக்கிறாங்க. வயசான பாட்டி தாத்தா வேண்டாங்கிறப்ப அவங்களுக்கு இந்த வரலாறோ ஏதோ தேவையில்லை. அப்படித்தான் வந்து நாற்பத்தி நாற்பது வயதுக்கு வரைக்கும் தான், அதுக்கப்புறம் தான் நம்ம புத்தகம் எழுதணும்னு நினைச்சிட்டு திராவிட மொழிகளை கால்துகளுக்கு முன்னாடியே திராவிட மொழிகளை பற்றி ஆராய்ச்சி செஞ்ச எல்லிசன் பிரபுவை பத்தி அவர் எழுதி வச்சது பூரா நம்ம மதுரையில கலெக்டர் ஆஃபீஸ்ல அடுப்பு எரிக்கிறதுக்கு சுடுதண்ணி வைக்கிற அடுப்புக்கு தான் பயன்பட்டிருக்கு. என்ன துயரம்னா எல்லிசன் நாற்பத்தொரு வயசுல செத்து போனாரு. ஏன்னா அவரோட லட்சியம் நாற்பதுக்கு அப்புறம் தான் தன்னுடைய புத்தகங்கள் வரணும்னு சொன்னாரு. அந்த எல்லிசன் தான் வந்து திருவள்ளுவர் உருவம் பொறித்த தங்க வராகங்களை வந்து உருவாக்கணும்.
தன்னுடைய பெயர் இஸ்ஸு வரக்கூடாதுங்கிறதுக்காகவே திராவிட மொழிகள், அது குறிப்பாக தமிழ் மொழியின் ஒலிநயத்துக்கேற்ப என்னை எல்லீசன்னு சொல்லு, சா போடு, ஜா ஜா இஜெல்லாம் போடாத, சா சண்முகம், எல்லீசன் அலைன்னு சொன்னேன். தமிழ் மீது காதல் கொண்ட அந்த எல்லீசன் எழுதி வச்ச எதுவுமே நம்மளுக்கு கிடைக்கல. இன்னும் சொல்ல போனால் எல்லீசன் கால்பதலுக்கு நாற்பது ஆண்டுகளுக்கு முந்தையவர், அவருடைய புகைப்படம் கூட இல்லைங்கிறதா நம்மளோட வரலாறு. அதே போலவே டி வி சாம்பசிவம் பிள்ளை, டி வி சாம்பசிவம் பிள்ளைங்கிறது வந்து மாபெரும் ஒரு ஒரு ஆறு ஏழு ஆறு வாங்கும் சித்த மருத்துவ அகராதி. ஆமணத்துல மட்டும் நாற்பத்தி மூணு வகை ஆமணக்கு இருக்குன்னு அந்த மனிதன் கண்டுபிடிச்சு எழுதுறாரு. அவர் சாகிற வரைக்கும் அவரோட தொகுப்பு எதுவும் வரல. அவரோட ஒரே ஒரு ஒத்த போட்டோ. என்னன்னா கொடுமை, அவர் டி வி சாம்பசிவம் பிள்ளை சித்த மருத்துவத்தை பற்றி அவ்வளவு விரிவாக எழுதிய மனிதர் ஒரு மருத்துவர் அல்ல. அவரு சென்னை கமிஷனர் ஆபீஸில் ரைட்டராக இருந்தவர், காவல்துறை ஆய்வாளராக இருந்தவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழுல. அவர் வந்து அந்த அந்த காலத்துல ஏதோ போலீஸ் டிபார்ட்மெண்ட் கேட்ட அந்த ஐடி கார்டு அப்போ அதுல இருந்து ஒரே ஒரு போட்டோ மட்டும்தான் டி வி சாம்பசிவம் பிள்ளை இதை வந்து நம்ம கிட்ட இருக்குங்கிறதான் இதாக இருக்கு. அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்தவரை சமூக நீதிக்கான போருங்கிறது அது சித்தர் காலம் தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் நடந்துருக்கு. நாம் சமூக நீதிக்கான போராட்டங்கள், அது உயர்கல்வியில் நினைப்பது, மண்டல் கமிஷன், அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வந்த ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட், இதுகளை பற்றி எல்லாம் அந்த வயதான சொன்ன சாரம் சொன்ன பாதியே போயாச்சு, யாருமே மிச்சம் இல்லை. ஃபிஃப்டிஸில் வந்து சமூக நீதி போராட்டத்தினவங்க இன்னைக்கு எந்த வயசுல இருக்காங்க இல்லை. அது சமூக நீதிக்கான போராட்டத்தை பற்றி எடுக்கிறதுக்கான இதே இல்லை. அதே மாதிரி இன்னொரு வருத்தமான விஷயம்னா, இந்த எமர்ஜென்சி கொடுமை, இந்திரா காந்தி காலத்து எமர்ஜென்சி கொடுமை வந்து அதிகமாக பாதிக்கப்பட்ட மாநிலங்கள் வந்து தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால் இதெல்லாம் சொல்லலாம். அந்த எமர்ஜென்சியை பற்றி நம்ம என்ன பதிவு பண்ணியிருக்கோம், நம்ம கிட்ட எத்தனை சினிமா வந்துச்சு, எத்தனை டாக்குமெண்ட்ரி வந்துச்சுன்னா இல்லை. எனக்கு தெரிஞ்சதில்லை, ஒருவேளை வந்திருக்கலாம். நான் சொல்றேன், மலையாளத்திலையும் கூட ராஜன் பறந்த கதாங்க ஆர்இசி கேலிக்கட்டில் கொல்லப்பட்ட, காணாமல் செய்யப்பட்ட அந்த ராஜனை பற்றின கொலையை பற்றி ராஜன் பறந்த கதான்னு ஒரு சினிமா வந்திருக்கு. அதே பிறவின்னு ஒரு மலையாளத்தில் படம் எடுத்திருக்காங்க. தமிழ்ல உண்மையிலே ரெண்டு எம்பிக்களை இழந்தோம். சிட்டி பாபு சிறை கொடுமையில தான் செத்து போறாரு. ஆனா நம்ம அதை பத்தி எந்த டாக்குமெண்ட்ரியும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப சாதாரண பண்ணலாம். இப்ப என்ன எழுபத்தி ஏழு, எழுபத்தஞ்சு, எழுபத்தாறு காலகட்டம்னா இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்கிறாங்க. ஆனா என்னன்னா நம்ம என்ன பாதிக்கப்பட்டாலும் கூட நம்ம வந்து அதை பண்றது இல்லை அப்படின்னா ஒரு வருத்தமான. அதே மாதிரி புத்தகங்கள் எமர்ஜென்சி பத்தி வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பெரியார் பல்கலைக்கழகத்தில் இருக்கிற சுப்பிரமணியங்கிற நண்பன் ஒரு எமர்ஜென்சி பத்தி ஒரு புத்தகம் போட்டிருக்காரு. ஆனா எத்தனை வந்திருக்கணுங்கிறதான் வந்திருக்கும், அங்கொன்று இங்க ஒன்று வாங்க, ஆனால் அது போகாது அப்படிங்கிற ஒரு வருத்தமான விஷயத்தை தான் அவர் சொன்னாங்க. அதே மாதிரி பண்றதுன்னா எவ்வளவோ இருக்கு. வாணிகள் தொடங்கி எல்லாமே பண்ணலாம். ஆதிச்சநல்லூரை பத்தி பண்ணலாம். ஆதிச்சநல்லூரை பத்தி ஒன்று ரெண்டு வந்திருக்கு. ஆனால் இன்னும் நிறையா ஆதிச்சநல்லூர்ல இன்னும் அங்கே ஆதிச்சநல்லூருடைய அகழ்வாய்வு செய்ய வேண்டிய இடங்கள் எவ்வளோ மிச்சம் இருக்கு, எத்தனை ஏக்கரா நம்மளுக்கு இருக்கு, எத்தனை நம்ம அதை ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம், அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறைய போயிட்டே இருக்கணுங்கன்னா நண்பர்களே, நான் வந்து எனக்கு முதல்ல எனக்கு எது ஆவணப்படம் எதுக்கு குறும்படம்னே தெரியாது. முதல் முதல்ல நான் ஒரு ஆவணப்படம் பார்த்து குறும்படம்னு சொல்லிட்டேன். அப்புறம் பக்கத்துல இருந்து ஒரு ஆள் சொன்னா, ஐயோ அது குறும்படம் அப்படின்னா. நம்மளுக்கு அந்த அளவுக்கு விவரமான ஆள் நான். ஆக நான் இதில் பார்த்ததுல ரொம்ப குறைவான இதுகள் தான் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன். அதில் மறக்க முடியாத படங்களை வந்து நான் முதல்ல பார்த்த இன்னைக்கு வந்திருக்கிற தோழர் பாலமுருகன் உட்பட முருகவேல் உட்பட எடுத்த நொய்யல் தொலைந்த தடங்கள்ங்கிறது, அது ஒரு கொங்கு வட்டாரத்தின் வரலாற்றை சொல்லக்கூடிய அந்த நொய்யல் தொலைந்த தடங்கள்ங்கிற அந்த வந்து அதே மாதிரி மறக்க முடியாத படங்களாக அமுதன் ஆர்பி அமுதன் எடுத்த அந்த தீங்கிற படமாகட்டும், அதே மாதிரி செந்தமிழ் எடுத்த பேசாமி, உண்மையிலே சாமிக்கு நிமிஷம் கடைசி வரைக்கும் அடங்கவே இல்லை. அவங்களும் எடுத்து எடுத்து ஒட்டி ஒட்டி பார்த்தாங்க. அந்த பிளக்ஸ் கீழே விழுந்துட்டே இருந்துச்சு. இந்த கோயம்புத்தூர்ல இருப்போம், சா வின்சென்ட் ரோட்லயே போவோம் வண்டியில. ஆனா எதுக்கு இந்த வின்சென்ட் ரோடுன்னு பேர் வச்சுன்னு தெரியாது. அது இந்த சாமிக்கு வின்சென்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துலயே வந்து பிலிம் எக்ஸிபிட்டரா இருந்த இங்கிருந்து பெஷாவர் வரைக்கும், கோயம்புத்தூர் இருந்தாலுங்க ஆப்கானிஸ்தானுடைய பெஷாவர் வரைக்கும் கொண்டு போன சாமிக்கு வின்சென்ட்டை பத்தி நான் கூட தெரிஞ்சுக்கிட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் முன்னாடி. அதற்கு பயன்பட்டதான் வந்து செந்தமிழ் நடத்திய அந்த பேசாமொழிங்கிற ஒரு நாள் ஆவணம். ஆக அதே மாதிரி இப்போ இவருடைய கோம்பை அன்பருடைய மறக்க முடியாத போனா அந்த அவருடைய யாதுங்கிற அந்த இஸ்லாமுக்கும் தமிழுக்குமான அந்த உறவு, அந்த பின்னி பிணைந்திருக்கின்ற உறவு வந்து அவருடைய கோம்பை அன்பருடைய அந்த யாதுங்கிற படம் இருந்துச்சு. அது மாதிரி ஈழத்தை பற்றி இருக்குன்னு எவ்வளவோ எடுத்துட்டு போகலாம். அந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொருத்தன் வீட்லேயும் பத்து வாழ்க்கை இருக்கு. ஒவ்வொரு மனிதன் வீட்லையும் ஈழத்தில் பிறந்துட்டாங்க ஒரே காரணத்துக்காக. அதை பற்றி கூட சமீபத்தில் பைபாஸ்னு கூட அந்த கேமராமேன் ஹரிபாபுவை பற்றி வச்சு ஒன்று வந்து, அது மாதிரி இங்கே சூழல்களை பற்றி எடுத்த கூடங்குளம் பற்றி நிறைய வந்திருக்கணும். அது ஒன்று ரெண்டு மூணு வந்திருக்கு. அதில் வந்து நம்ம சிவகுமார் எடுத்த முடிவின் ஆரம்பம்ங்கிறது ஒரு முதல் முயற்சியாக இருந்தாலும் கூட ஒரு முயற்சிகள் அடிப்படையில் ஒரு படமாக ஒரு நல்ல ஒரு அதை சொல்லலாம். அதே மாதிரி ஈழத்தை பொறுத்த சௌமிதரன் எடுத்த அந்த யாழ் நோய் எரிப்பு இதெல்லாம் வந்து நம்ம என்ன நினைவு இருக்கு. ஆனால் எனக்கு எதை சொன்னாலும் எனக்கு மறக்க முடியாத ஒரு படம்னா டாக்குமெண்ட்ரினா உண்மையிலே சீட்டோட நுனியில டைம் இல்லையா, சீட்டோட நுனியில் உட்காந்து பார்த்த படம் அப்படின்னா ஒரு ஆங்கில படம் தான். அது வந்து இந்த நைன் பார் லெவனை பற்றி, இது எவ்வளவு அமெரிக்கா வந்து துபாக்கூர் விட்டுருக்கு அப்படிங்கிறத பற்றி லூஸ் சேஞ்ச் அப்படின்னு ஒரு படம். அந்த லூஸ் சேஞ்ச் மாதிரி ஒரு நக்கலும் நையாண்டி நொடிக்கு நொடி விறுவிறுப்பும் உள்ள, நீ கூகுளில் போனால் கிடைக்கும் லூஸ் சேஞ்ச் நடிச்சாரு. அப்படி ஒரு ஒரு ஆவணப்படத்தை நான் பார்த்தது. இது ஆவணப்படமா மர்ம படமா, அது எப்படி ஒரு மனிதனை உட்கார வச்சு பார்க்குற மாதிரி பண்றது? அது வந்து லூஸ் சேஞ்சுங்கிற படம் வந்து என்னால் மறக்க முடியாத படம். பயங்கர நக்கலா இருக்கும். முப்பதாயிரம் அடியிலேருந்து ஃப்ளைட்டில் பேசுவாங்க. அம்மாவுக்கு மகன் ஃபோன் பண்ணுவான், அம்மா நான் வந்து ஜேக்கப் வில்லியம்ஸ் பேசணும் அப்படிமா. உடனே கீழே உடனே கமெண்ட் வரும், ஓகே அம்மா கிட்ட பேசும்போது கூட அப்பா பேரை சேர்த்து சொல்றேன் இவனா தான் இருப்பான்.
அந்த மாதிரி அப்பா மாதிரி இருந்துன்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து ரெண்டு வருஷம் கழிச்சு வந்து அந்த பேப்பர் விளம்பரம் போடுவாங்க, no we can speak at fifteen thousand meters லெவலில் அப்படின்னு. பதினஞ்சாயிரம் அடியில் வந்து பேசலாம் நீங்கள் ஃபோனில் பறக்கும் போதேன்னா, அது வந்து முப்பத்தஞ்சாயிரம் அடியிலேருந்து பேசிப்பான். அதுக்கு ரெண்டு வருஷம் முன்னாடியே what a great miracle அப்படின்ட்டு அந்த இடத்த சொல்லிட்டு போவாங்க. ஆக அது வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு டாக்குமெண்ட்ரியாக நான் அந்த படத்தை எனக்கு தெரிஞ்ச அளவில் எனக்கு தெரிஞ்ச அறிவில் நான் சொல்கிறேன். அடுத்த போனால் நம்ம தம்பி சாரவணன் படாத பாடுபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி கிடக்கிற மனுஷன் ஒரு ரெண்டரை வருஷம் ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஓடக்கூடிய ஒரு ஆவணப்படத்தை தொய்வு இல்லாமல் கொடுக்குறது அப்படிங்கிறது முக்கியம். ஆவணப்படம்னாலே நம்மளால பார்த்து டயர்ட் ஆயிடுவான். நம்ம இந்தியன் நியூஸ் போகிற மாதிரி மேகாலயா வெள்ளம் அப்படின்னு தான் பயமுறுத்திடுவாங்களோ அப்படின்னு. ஆனால் அப்படி இல்லாமல் ஒரு ரெண்டரை மணி நேரம் சலிப்பே எந்த இடத்துல ஏற்படாம மாற்றி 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 அந்த அவருடைய வாழ்க்கை வரலாறு அவரோட இருந்தவங்க சொல்லக்கூடிய ஒரு படமாக தம்பி சாரவனுடைய அந்த பட்டுக்கோட்டையுடைய படத்தை நான் மறக்க முடியாது. அதுக்காக நாங்கள் கோவில் நடத்திருக்கிற ஆய்வாளர் திரைப்பட இயக்கத்தின் சார்பாக கூட தோழனும் என்னுடைய தம்பி நான் முத்துக்குமாரி கூட மூணு ரெண்டு வருடம் இருக்குமா, மூணு ரெண்டு ஆச்சு நினைக்கிறேன். அது அது ஒரு மிக தரமான ஒரு படைப்பாக. அதுல பார்த்தா தம்பி சொன்ன மாதிரி அதில் பாதியால் இல்லை. அதை ஒளி நாடாக வெளியிட்ட ஒளி நாடாக வெளியிட்ட எம்எஸ்சி உட்பட அணைக்காடு டேவிஸுங்களா, அணைக்காடு டேவிஸ் மகேந்திரன் ஐயாவுடைய மாமா, யாருமே இல்லை. அது என்னென்ன காலங்கிறது பறந்துகிட்டு இருக்கு, நம்ம நம்ம கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு ஓடிட்டு இருக்குங்கிறது தான் வருது. இந்த இடத்துல நான் ஒரே ஒருத்தர் மட்டும் உங்ககிட்ட நான் நினைவு கூறி விடைபெறலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா அது வந்து வில்லியம் பிளம்ங்கிற ஒரு அமெரிக்க எழுத்தாளர். அவர் தன்னுடைய கில்லிங் ஹோப்புங்கிற ஒரு புத்தகத்தில் ஒன்று சொல்றாரு, யூதர்களுடைய படுகொலைகள் நடந்து எத்தனை வருஷம் ஆச்சு, ஆனா இன்னைக்கு வரைக்கும் எப்படி வந்து யூதர்கள் தொடர்ச்சியாக சினிமாக்கள், டாக்குமெண்ட்ரி, லீஃப்லெட்ஸ், புக்லெட்ஸ், புக்ஸ் அப்படின்னு என்னென்ன வடிவங்களெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் அந்த யூத படுகொலையை நினைவுபடுத்த முடியுமோ அத்தனை விதங்களை பண்ணிட்டு இருக்காங்களே. நான் இந்த மாதிரி என்னைக்காவது பண்றேனா அப்படிங்கிறதான் அவர் கேட்கிற கேள்வி. ஆக நாம் ஈழமாகட்டும் அல்லது கூடங்குளமாகட்டும் அல்லது எதுவாக இருந்தாலும் யூதர்களைப் போல அந்த நினைவுகளை மீண்டும் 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 பதிக்கிற ஒரு காரியத்தை செய்ய வேண்டும். அதுதான் யூதர்கள் அடைந்த வெற்றின்னு அவரு வில்லியம் பிளம் சொல்றாரு. அதே போல வந்து முக்கியமா நம்ம அதுதான் செய்யணும். அதே மாதிரி டாக்குமெண்ட்ரி வந்து பெரிய பெரிய ஆளுமைகள்கிட்ட தான் எடுக்கணும்னால இல்லைங்க. எங்க பாட்டி கிட்ட வந்து நான் உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் பேசணும் ஒரு பத்து வருஷம் முன்னாடி. அது காக்கா சாவடி அதோட பஞ்சம் முளைக்கிறதுக்கு வந்து அந்த ஊர், அங்கிருந்து வந்த ஊர். அது வந்து பிளேக் நோயால தப்பிச்சு ஓடி வந்துச்சு எங்க கிழவி. எங்க பாட்டி மறுபடியும் வந்து தன்னுடைய எழுபது வயசுல வந்து அந்த காக்கா சாவடி போகுது. போனோன்னா எங்க கிழவி வந்தோன்னா அவ்வளோ ஒரு ஒரு பதினாறு வயசு குமரி ஆயிடுச்சு எங்க பாட்டி. அதோட நோஸ்டாலஜியா அந்த காக்கா சாவடியில அங்கிருந்த இடும்பன் கோயில், எங்க பாட்டி சொன்ன கதைகள் ஒரு த்ரில்லர் இருந்துச்சு, ஒரு சமூக அவலம் இருந்துச்சு. எவ்வளவு ஜாக இங்க வந்திருக்கிற இளைஞர்கள் எல்லாத்துக்கும் என்னன்னா பெரிய பெரிய தலைவர்களிடம் தான் வந்து விஷயங்கள் இருக்கும், அது இந்த துறைகள் இருக்கு. அப்படியெல்லாம் இல்லை, நம்ம சொந்த பாட்டி தாத்தா கிட்டையும் கூட ஒரு வரலாறு இருக்கு.
ஆக முடிஞ்ச அளவுக்கு அது பதிவு பண்ணுங்க. அது ஒர்த்தா ஒர்த்தில் ஆகிறது நம்ம பின்னாடி பார்ப்போம். என்னுடைய நண்பன் வந்து சத்தியமங்கலத்தில் இன்னைக்கு வந்து அமெரிக்காவில் இருக்கான். அவங்க தாத்தா தொண்ணூற்றி நாலு வயசு. ஒரு பதினஞ்சு வருஷம் சொல்லியிருப்பேன், டேய் உங்க தாத்தா ஒரு நேர்காணல் பண்றா, ஒரு குறைந்தபட்சம் ஒரு ஆடியோவால் எடுத்துக்கோ. ஏன்னா அவர் தொண்ணூறு வயசுல வந்து ஒர்க் ஷாப்புக்கு ஆப்ராய் போட்டு போவார். இன்னைக்கு அந்த பையன் வந்து பிரேமதாஸ் சொல்லிட்டு அமெரிக்காவில் இருக்கான். கடைசி வரைக்கும் அவர் சாகிற வரைக்கும் எடுக்கவே இல்லை. ஆனால் செத்ததுக்கு அப்புறம் பார்த்தா அவர் டாக்டர் சர் சண்முகம் செட்டியாருடைய சொந்தக்காரர். அந்த காலத்திலேயே சாதி மறுப்பு திருமணம் பண்ணவங்க ஒரு வரலாறு தெரியும். ஆக நாம் கற்றுக்கொள்வதற்கும் பதிவு செய்வதற்கும் நம்ம வீட்டிலேயே ஆட்கள் இருக்காங்க, அதை செய்வோம். ஏன்னா நம்ம இன்னைக்கு அது நெடுவாசல் போராட்டமாக இருந்தாலும் சரி, அல்லது இங்கே ஜல்லிக்கட்டுக்கான போராட்டமாக இருந்தாலும் சரி, சமகாலத்தில் போராடுபவர்களுக்கு கடந்த கால வரலாறு தெரியாவிட்டால் எந்த பயனும் அளிக்காது. வரலாற்றை படைப்பவர்கள் இனிமே வரலாற்றை படிப்பவர்களாக இருந்தால் வரலாற்று படைப்புக்கு பயன் தரும். நன்றி, வணக்கம்.